சசிகலா மிகவும் சாமி பக்தி உடையவர். பெரிய அளவுக்கு யாகம் செய்வார், பூஜை செய்வார். அவர் சுற்றாத கோவில் இல்லை, போகாத இடம் இல்லை. அந்த சசிகலா ஜெயலலிதாவை விட, இயல்பிலேயே பார்ப்பனரான ஜெயலலிதாவை விட முக்குலத்தோர் இனத்தில் பிறந்த சசிகலாவின் தெய்வ பக்தி, ஜோசிய விசுவாசம், நாள் பார்ப்பது, நேரம் பார்ப்பது போன்றவற்றில் ஜெயலலிதாவையே மிஞ்சக்கூடிய அளவிற்கு சசிகலா ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர் என்று சொல்லப்படுகிறது. சசிகலாவுக்கு மிக நெருக்கமாக இருந்தவர்கள் என சொல்லப்படுகிற ஒரு கும்பல் இன்று கேரளாவில் சிலை கடத்தல் விஷயத்தில் மாட்டியிருக்கிறது. அதுவும் சாதாரண சிலை கடத்தல் அல்ல. ஆதி சங்கராச்சாரியார் அவரது காலடி கோவிலில் ஐநூறு வருடங்களுக்கு முன்பு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படும் மரகத லிங்கம் ஒன்று காணாமல் போகிறது. அதே போல பத்மநாப சுவாமி கோவிலில் பல சிலைகள் காணாமல் போகின்றன. கேரளாவில் பல கோவில்களில் பல சிலைகள் காணாமல் போகின்றன. தமிழகத்தோடு இணைந்த சேர நாடான கேரளாவில் இருக்கக்கூடிய பல சிலைகள் காணாமல் போகின்றன. அதில் ஒன்று சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஐயப்பனுடைய பதினெட்டாம் படிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துவார பாலகர்கள் சிலை. அந்த துவார பாலகர்கள் எனப்படும் ஐயப்பனின் வாயில் காப்போராக நிற்கக்கூடிய அந்த சிலைகளுக்கு தங்கத்தை பரிசளித்தவர் விஜய் மல்லையா. துவார பாலகர்களுக்கு சாற்றப்பட்ட தங்கத்தில் எடை குறைகிறது என்று புகார் எழுகிறது. அந்த புகாரை ஒட்டி உன்னிகிருஷ்ண போட்டி என்கிற கோவிலுக்கு மிக நெருக்கமான ஒருவர் கைது செய்யப்படுகிறார். அவருடன் பத்மகுமார் என்கிற சிபிஎம்மின் முக்கியமான நிர்வாகி கைது செய்யப்படுகிறார். அதே போல பலர் கைது செய்யப்படுகிறார்கள். ஒரு ஏழு எட்டு பேர் கைது செய்யப்படுகிறார்கள். இந்த வழக்கு விசாரணை சமீபத்தில் நடந்த கேரள பஞ்சாயத்து தேர்தலிலும் ஐயப்பனுடைய சொத்தை களவாண்டவர்கள் கம்யூனிஸ்டுகள் என்ற பழிச்சொல்லுக்கு சிபிஎம் ஆளாக நேர்ந்தது. அந்த அளவிற்கு போன இந்த சிலை திருட்டு விஷயத்தில் கேரள மாநில காங்கிரசின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ரமேஷ் சென்னித்தலா தனக்கு தெரிந்த ஒரு வியாபாரியை பற்றி சொல்கிறார். அந்த வழக்கு விசாரணை என்பது உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் பேரில் தமிழகத்தில் கரூர் சம்பவத்தை விசாரித்த எஸ்ஐடி போல உயர்நீதிமன்றம் அமைத்த எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமிடம் கேரள மாநில எதிர்க்கட்சி தலைவர் ரமேஷ் சென்னித்தலா, காங்கிரஸ் தலைவர், ஒரு சாட்சியை அழைத்து கொண்டு வருகிறார். அந்த சாட்சி ஒரு தொழிலதிபர். அந்த தொழிலதிபர் பல விவரங்களை சொல்கிறார். அந்த விவரங்களை வைத்து பல ரெய்டுகள் நடைபெறுகின்றன. அதில் ஒருத்தர் கைது செய்யப்படுகிறார். அவர் பேர் ரோடம் பாண்டுரங்கையா நாக கோவர்தன். இவர் ஒரு நகை வியாபாரி. அதே போல அம்பத்தூரில் பங்கஜ் பண்டாரி என்கிற தங்க தகிடுகள் செய்யக்கூடிய ஒரு ஆளையும் அவர்கள் கைது செய்கிறார்கள். இந்த பண்டாரியிடமிருந்து நகைகள் தங்கம் கைப்பற்றப்படுகிறது. அதே போல கோவர்தனிடமிருந்தும் நகைகள் தங்கம் கைப்பற்றப்படுகிறது. பல கிலோ தங்கம் ஐயப்பனுடைய சந்நிதியில் இருந்த துவாரபாலகர் சிலைக்கு கவசமாக போடப்பட்ட தங்க கவசத்திலிருந்து சுரண்டப்பட்ட பல கிலோ தங்கம். இவையெல்லாம் எப்படி விற்கப்படுகிறது என்றால், இது ஐயப்பன் சிலையிலிருந்து எடுக்கப்பட்ட தங்கம். இந்த தங்கத்தில் ஐயப்பனின் அருள் பொதிந்திருக்கிறது. ஐயப்பனின் அருள் பொதிந்த இந்த தங்கத்தை நீங்கள் வாங்குவீர்கள் என்றால் ஐயப்பன் அருளை நீங்கள் நேரடியாக பெறுவீர்கள் என்று சொல்லி ஒரு கிராம் இன்று பன்னெண்டாயிரம் ரூபாய் என்றால் ஒரு கிராம் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது இந்த தங்கம். இப்படி கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொழிலதிபர் சொன்ன வாக்குமூலத்தில் மிக முக்கியமான வாக்குமூலம்தான் சசிகலாவை தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு வாக்குமூலம். அவர் சொன்ன ஆள் பெயர் திண்டுக்கல் மணி. இவருடைய இன்னொரு பெயர், ஒரிஜினல் பெயர் பாலமுருகன். இவருக்கு பல பெயர்கள் இருக்கிறது. டைமண்ட் மணி, இன்னொரு முக்கியமான பெயர் தாவூத் மணி. இந்த மணி சிலை கடத்தலில் மன்னர். இவர் வெளிநாட்டுக்கு சிலைகளை கொண்டு செல்வதில் மன்னன். இவர் சசிகலாவுக்கு மிக மிக நெருக்கமானவர். சிலை கடத்தல் பிரிவில் சாதனை செய்ததாக பீற்றிக் கொண்டிருக்கும் பொன்மாணிக்கவேலும் சசிகலாவுக்கு நெருக்கமானவர். இந்த திண்டுக்கல் மணியும் சசிகலாவுக்கு மிக மிக நெருக்கமானவர். இவர்கள் சசிகலா டீமோடு ரொம்ப நெருக்கமாக இருப்பதன் தொடர்ச்சியாக விருதுநகரிலிருந்து ஸ்ரீகிருஷ்ணா என்பவரையும் கைது செய்திருக்கிறார்கள். அவரும் சசிகலாவுக்கு நெருக்கமானவர். இப்படி ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு கொண்டு பக்திமயமாகவே காட்சி அளிக்கும் சசிகலாவை சுற்றி ஒரு சிலை கடத்தல் கும்பல் இயங்கி இருக்கிறது என்பதை ரமேஷ் சென்னித்தலா என்கிற கேரள எதிர்க்கட்சி தலைவர் கொண்டு வந்த ஒரு சாட்சி எஸ்ஐடி முன்பு கொடுத்த ஒரு வாக்குமூலத்தில் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். அதை வைத்து போலீசார் வேகமாக விசாரணை செய்து திண்டுக்கல் மணியை கையும் களவுமாக பிடித்து கொண்டு போய் திருவனந்தபுரத்தில் வைத்து உரித்திருக்கிறார்கள். அவர் பல வாக்குமூலங்களை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குமூலங்கள் மிகவும் ரகசியமாக இருக்கிறது. பேசிக்காக இந்த சிலை கடத்தல் விஷயத்தை அவர் மறுக்கிறார் என்றாலும் அவர் பல உண்மைகளை சொல்லியிருக்கிறார். இவருக்கும் இந்த சிலை கடத்தல் கும்பலுக்கும் தொடர்பு இருக்கிறது. இவர் உன்னிகிருஷ்ண போட்டியோடு தொடர்பில் இருந்திருக்கிறார். மற்றும் பல தேவசம் போர்டு நிர்வாகிகள் சேர்ந்துதான் அதை விற்றிருக்கிறார்கள். பனிரெண்டாயிரம் வரக்கூடிய ஒரு கிராம் தங்கத்தை பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கூட இவர்கள் விற்றிருக்கிறார்கள். ஏனென்றால் அது ஐயப்பனின் தங்கம். ஐயப்பனின் திருவாபரண பெட்டி பந்தளத்திலிருந்து சபரிமலைக்கு வருவது என்பதே மிகப்பெரிய ஒரு ஊர்வலமாக கொண்டாட்டமாக வரும். அந்த நகைகள் தான் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும். ஐயப்பன் சந்நிதியில் இருக்கக்கூடிய துவாரபாலகரின் மேல் போர்த்தப்பட்டிருக்கக்கூடிய தங்கத்தை விற்றிருக்கிறது இந்த திண்டுக்கல் மணி என்கிற தாவூத் மணி என்கிற புல்லட்டு மணி என்கிற பாலமுருகன். எத்தனை பேர் பாருங்கள். இந்த கும்பல் சசிகலா டீமுக்கும் தங்களுக்கும் உள்ள தொடர்பை பற்றியும் பேசியிருக்கிறது. விரைவில் அந்த லீடுகளை எடுத்துக்கொண்டு மேலும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் என்ற பெயரில் கேரள போலீஸ் தமிழகத்தில் மிகப்பெரிய விசாரணை நடத்த இருக்கிறது. இதுவரை கேரளாவில் சபரிமலையில் நடந்த தங்க கடத்தல் விவகாரத்தில் தமிழகத்தில் மூன்று கைதுகள், மணி உட்பட. மணி அன்அஃபிஷியல் கைது, பாக்கி இரண்டு பேர் அஃபிஷியலாகவே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மணியை இன்னும் விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த மூன்று கைதுகள், இவைகள் எல்லாமே நீங்கள் தங்க கடத்தல் விஷயத்தில் சசிகலாவுக்கு நெருக்கமானவர்கள் எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகியிருக்கிறார்கள் என்பது தெரிய வரும். இதை தவிர இரிடியம் மோசடியிலும் இந்த பாலமுருகன் தமிழ்நாடு கேரளாவில் கில்லேடி. பழைய கோவில்களின் கலசங்களில் இடி பாய்ந்து பாய்ந்து அவைகள் இரிடியமாகிவிட்டன என்று கூறி பலரை ஏமாற்றுவதிலும் இந்த மணி சம்பந்தப்பட்டிருக்கிறார். இந்த மணி சபரிமலை தங்க கடத்தலும் தொடர்பு வைத்துள்ளார் என ரமேஷ் சென்னித்தலா கொண்டு வந்த தொழிலதிபர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விசாரணை கேரள அரசியலில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கேரளாவிலும் இப்பொழுது சசிகலாவின் பெயர் உச்சரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கேரளா முழுவதும் இந்த மணியை பற்றி பேசக்கூடிய நிருபர்கள் எல்லாரும் சசிகலாவின் பெயரையும் சேர்த்து உச்சரிக்கிறார்கள். உன்னிகிருஷ்ணன் போற்றியுடன் முழுக்க முழுக்க தொடர்பு வைத்திருந்த இந்த மணி மிக சாதாரணமானவர் அல்ல, பெரிய அளவிற்கு அவர் ஈடுபட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சிலை கடத்தல் கும்பல் கடந்த அதிமுக ஆட்சியில் சசிகலாவுக்கு நெருக்கமாக இருந்தது என்றால் தமிழகத்தின் சிலைகள் எப்படி கடத்தப்பட்டிருக்கும்? தமிழக கோவில்களில் இருக்கக்கூடிய சிலைகள் எத்தனை சிலைகள் காணாமல் போயிருக்கும்? அவைகள் எப்படியெல்லாம் காணாமல் போயிருக்கும் என்பதுதான் பெரிய விஷயம். இத்துடன் பத்மநாபசாமி கோவிலில் அதன் திறக்கப்படாத அறைகளில் மரகதம், ரத்தினம், கோமேதகம் என ஏகப்பட்ட நகைகள் இருக்கின்றன. அந்த நகைகளை குறிவைத்து சுமார் ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு டார்கெட் வைத்து இந்த கும்பல் இயங்கி இருக்கிறது. அதில் போகிற போக்கில் ஐயப்பனின் நகை என்று கூறி விற்றால் அதிக காசு கிடைக்கும் என்று சபரிமலையிலையும் தங்கத்தை சுரண்டி இருக்கிறது என்று சொல்கிறார்கள் சிலை கடத்தல் விவகாரங்களை விசாரிக்கக்கூடிய போலீசார். இது மிக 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 ஆபத்தான போக்கு. ஒரு காலத்தில் பழனி முருகனின் நவபாஷான சிலையை அதில் இருக்கக்கூடிய சித்த மருந்துகளுக்காக சுரண்டி சுரண்டி அதை ஒரு வழி ஆக்கிவிட்டார்கள். இன்று நவபாஷான சிலையே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பழனி முருகன் சிலையை சுரண்டி இருக்கிறார்கள் என்று பெரிய சங்கதிகள் ஒரு காலத்தில் தமிழகத்தில் வெளிவந்தது. இன்று ஐயப்பன் கோவிலில் ஐயப்பனுக்குரிய தங்கத்தையே கை வைத்திருக்கிறார்கள். ஐயப்பன் தங்கம் என்றால் சக்தி வாய்ந்தது என மார்க்கெட்டில் விற்றும் இருக்கிறார்கள். பல ஆண்டுகளாக இது நடந்திருக்கிறது. அப்படி விற்கப்பட்டதன் விளைவாகத்தான் தங்கம் காணாமல் போனதாக எழுந்த ஒரு புகாரை ஒட்டிதான் கேரள அரசு விசாரிக்க முற்படுகையில் கேரள உயர்நீதிமன்றம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து இந்த வழக்கை இன்று விசாரித்து வருகிறது. இந்த வழக்கில் பல பூகம்பங்கள் வெளிவருகின்றன. அதில் ஒன்றுதான் இந்த சசிகலா பூகம்பம். அதேபோல் தமிழகம் உட்பட பதினாறு மாநிலங்களில் சுமார் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் மருந்துகள் பாண்டிச்சேரியில் உற்பத்தி செய்யப்பட்டு அது ஜிஎஸ்டி கூட கட்டாமல் எந்த விதமான வரிகளுக்குள்ளும் வராமல் போலி மருந்துகளாக ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்கப்பட்டிருக்கின்றன. அதை விற்றவர் ராஜா வள்ளியப்பன் என்கிற சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் சத்தியமூர்த்தி என்கிற ஐஎஃப்எஸ் அதிகாரி. இவர் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர். எதிர்காலத்தில் பாண்டிச்சேரி முதல்வராக வரக்கூடிய அளவிற்கு இவர் ஒரு தொகுதியை கையில் எடுத்து அங்கு பெரிய அளவிற்கு வேலை பார்த்து வந்தார். எதிர்காலத்தில் பாண்டிச்சேரி முதல்வராக கூடிய அளவிற்கு இவருடைய செல்வாக்கு இருந்திருக்கிறது. இதில் பாண்டிச்சேரி சபாநாயகர் சம்பந்தப்படுகிறார், பாஜக உறுப்பினர்கள் சம்பந்தப்படுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. சத்தியமூர்த்தி என்கிற முன்னாள் ஐஎஃப்எஸ் அதிகாரி, இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் அதிகாரி, இந்த அதிகாரிக்கு மட்டும் ஜிஎஸ்டியிலிருந்து சலுகை பெறுவதற்காக பனிரெண்டு கோடி ரூபாய் லஞ்சமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் இந்த மருந்துகள் பதினாறு மாநிலங்களில், தமிழகம் உட்பட பதினாறு மாநிலங்களில் விற்பனைக்கு போயிருக்கிறது. இது ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்த மருந்துகள் விற்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. சன்ஃபார்மா என்கிற நிறுவனத்திலிருந்து தொடங்கி பல தொழிற்சாலைகள், போலியான தொழிற்சாலைகள், மருந்து தொழிற்சாலைகள் பாண்டிச்சேரியில் இயங்கி அங்கிருந்து மிக பிரம்மாண்டமான அளவில் விற்கப்பட்டிருக்கிறது. இதுவரை இந்த விற்பனையில் இருபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு மருந்து விற்பனை விஷயத்திலும் ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் பாண்டிச்சேரியிலிருந்து பாண்டிச்சேரி அரசியல்வாதிகள் ஆதரவோடு நடந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய ரங்கசாமி அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவர், ஒரு சபாநாயகர், இவர்களுடைய தொடர்போடு இந்த மிகப்பெரிய ஊழல் என்பது நடந்திருக்கிறது. சென்னையில் ஒரு பெண்ணை கற்பழிக்க முயன்று அந்த பெண்ணிடம் அத்துமீறி நடந்த ஒருவனுக்கு நூற்றி ஐம்பது நாட்களில் அஸ்ரா கார்க் என்கிற நேர்மையான அதிகாரி இரட்டை ஆயுள் தண்டனையை வாங்கி கொடுத்துள்ளார். கும்மிடிப்பூண்டியில் இந்த பயங்கரம் நடந்தது. அவனை தேடி கண்டுபிடித்து ராஜு பிஸ்வகர்மா என்கிற அவனை தேடி கண்டுபிடித்து தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது சென்னை மாநகரை அடுத்த வடக்கு மண்டலத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரியின் வீரதீர செயல். அவனை கண்டே பிடிக்க முடியாது என்றார்கள். ஒரு எட்டு தனிப்படைகள் அமைத்து அவனை கண்டுபிடித்து சிறையில் அடைத்ததோடு இல்லாமல் ஐந்து மாதத்தில் அந்த வழக்கை நடத்தி தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி காவல்துறை தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்க, கேரளாவிலும் பாண்டிச்சேரியிலும் இவ்வளவு மோசமாக ஐயப்பன் சிலை திருடப்படுகிறது, போலி மருந்து விற்கப்படுகிறது. இங்கு பிஜேபி, இங்கு சசிகலா கும்பல் என இந்த கும்பல்கள் சுற்றி சுழன்று விளையாடி வருகின்றன. எவ்வளவு ஆபத்தான பேர்வழிகளாக இவர்கள் இருக்கிறார்கள். நோயாளிகளின் மருந்துகளில் விளையாடுவது, பொதுமக்களின் நம்பிக்கைக்குரிய கடவுள்களின் சிலைகளில் விளையாடுவது, அதில் பல சிலைகள், பஞ்சலோக சிலைகள், பல நூற்றாண்டு மதிப்புமிக்க சிலைகள் எல்லாமே காணாமல் போயிருக்கின்றன. பத்தாயிரம் கோடி மதிப்புள்ள சிலைகளை அபகரிக்க வேண்டும் என திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாபசாமி கோவிலையே இவர்கள் அணுகுகிறார்கள். பத்மநாபசாமி கோயில் திருவன கேரளாவின் மிக முக்கியமான கோயிலான சபரிமலை ஐயப்பன் கோயில் என அனைத்திலும் இவர்கள் விளையாடுகிறார்கள். பாருங்கள், இந்த கும்பல்களை எல்லாம் வளரவிட்டால் இது எங்கே போகும்? அதே நேரத்தில் கும்மிடிப்பூண்டியில் ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டான் என்பதற்காக வெறும் நூற்றி ஐம்பது நாட்களுக்குள் அவனுக்கு தண்டனை, இரட்டை ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறது தமிழக போலீஸ். சட்டம் ஒழுங்கு பற்றி எல்லாம் பேசுவார்கள், வாய்கிழிய பேசுவார்கள். அவர்களுக்கு கேரளாவில் நடந்த ஒரு விஷயத்தையும் பாண்டிச்சேரியில் நடந்த ஒரு விஷயத்தையும் தமிழகத்தில் நடந்த ஒரு விஷயத்தையும் மூன்றையும் தொடர்பு படுத்தி பார்க்குமாறு அன்பான வேண்டுகோள் நாங்கள் விடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.